மகளை காதல் திருமணம் செய்து டிப்டாப்பாக வேறு இடத்தில் வேலை செய்து வந்த மருமகனை ஆள் வைத்து தீர்த்து கட்டிய மாமியார் உள்ளிட்ட 8 பேர் கைது. ஓசூரில் கொலை செய்து ஆந்திராவில் கேஸ்வலாக சுற்றியவர்களை தட்டி தூக்கிய போலீசார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த பத்தலப்பள்ளி என்னும் இடத்தில் விடுதியை லீசுக்கு இழுத்து 4 நாட்களில் விடுதியின் மேல் தளத்தில் ஆந்திராவை சேர்ந்த ஆசன் ஐயா 28 வயது என்கிற இளைஞர் கடந்த 5ஆம் தேதி கழுத்து வயிறு பகுதியில் கத்தியால் குத்தப்பட்டு உயிரிழந்து கிடந்தார். அட்கோ போலீசார் உடலை கைப்பற்றி கொலைக்கான காரணத்தை கண்டுபிடிக்க குழு கிடைக்காமல் திணறி வந்த இந்த நிலையில் ஆசான் ஐயாவின் மாமியார் கூலிப்படையை ஆந்திரா மாநிலம் பிரகாசம் மாவட்டத்தில் தட்டி தூக்கியுள்ளது தமிழக தனிப்படை போலீஸ். நடந்தது என்ன? உயிரிழந்த ஆசான் ஐயா கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பீரம்பி 22 என்கின்ற காதலி வீட்டினர் எதிர்ப்பை மீறி திருமணம் செய்து கொண்டு 6 மாதம் கைக்குழந்தை இருப்பதாக கூறப்படுகிறது. ஆசான் ஐயாவின் மாமியார் வீட்டார் வசதியானவர்கள் என்கின்ற நிலையில் ஏழ்மை குடும்பத்தை சேர்ந்த ஆசான் ஐயா மனைவியை ஆந்திராவில் உள்ள தனது வீட்டில் விட்டுவிட்டு தொழில் தொடங்க ஓசூர் வந்தபோதும் டிப்டாப்பாக உடையணிந்து சுற்றி வந்ததால் வேறு பெண்ணுடன் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளவோ வந்திருப்பதாக எண்ணிய ஆசான் ஐயாவின் மாமியார் மருமகனை தீர்த்து கட்ட தனது தங்கை மாதேவி என்கின்ற வீரம்மா 35 வயது என்பவரிடம் உதவியுடன் கூலிப்படையை சேர்த்து ஆந்திராவில் நந்தியால் மாவட்டம் சீனிவாசலு 38 வயது என்பவரிடம் 3 லட்சம் ரூபாய் பேரம் பேசி ஆசானையா தங்கியிருக்கும் விடுதியை உறுதி செய்த பிறகு சீனிவாசலுக்கு தனது கூட்டத்தினுடன் வந்து காரியத்தை கச்சிதமாக முடித்துவிட்டு ஆந்திரா சென்ற கேசவலாக சுற்றி வந்துள்ளார். இந்த வழக்கில் ஆசான் ஐயாவின் மாமியார், சின்ன மாமியார், கூலிப்படையினர் என 8 பேரை கைது செய்து தமிழகம் அழைத்து வந்து சிறைப்படுத்தியுள்ளனர். தனது கணவனை அம்மா தான் கொலை செய்திருக்கலாம் என தெரியாமல் அம்மாவிடம் சோகத்தை கொட்டி ஆறுதல் அடைந்து வந்த வீரம்பி கடும் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது.